Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நாளைக்கு நம்ம மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் vs Bangalore Bulls. அதை பற்றின ப்ரிவியூ, முன்னோட்டம், என்ன நடக்கலாம், என்ன நடக்கணும், இன்னும் நம்ம கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் ஒப்பீனியனை. ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matter. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க டக்குன்னு சொல்லிடுங்க நாளைக்கு மேட்ச் எப்படின்னு. ரைட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு. ஏன்னா குவாலிஃபைங் ரவுண்டு கிட்டத்தட்ட செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாரும் நியரிங் குவாலிஃபைங். அவுட் ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் அண்ட் புனேரி பல்டன் மட்டும்தான் குவாலிஃபைடு இப்போதைக்கு நான் சொல்லுவேன் ஆல்மோஸ்ட். ஏன்னா 10 ஜெயிச்சிட்டாங்க அவங்க, 58 52 பாயிண்ட்டுன்னு. இந்த மற்ற 4 பிளேஸுக்கு தான் இப்போ ஃபைட் நடந்துகிட்ருக்கு. அண்ட் ஸ்பெஷலி 5 and 6க்கு. பட் 3, 4, 5, 6 எல்லா டீமும் யார் யாருன்னா நீங்கள் பெங்கால் வாரியர்ஸ் ஆகட்டும், பாட்னா பைரேட்ஸ், பெங்களூர் புல்ஸ் அண்ட் you Mumba எல்லாருமே இந்த 4 பேரும் 6-6 ஜெயிச்சிருக்காங்க. நம்ம மட்டும் தான் 4 ஜெயிச்சிருக்கோம். 2 இதெல்லாம் கடைசி நேரத்தில் விட்டது. இமேஜின் இன்னும் 2 ஜெயிச்சிருந்தா எங்கே போயிருந்துருப்போம் நம்ம. எனிவே, இனிமேல் வரப்போகிற மேட்சஸே பார்ப்போம். இன்னும் 9 மேட்சஸ் இருக்குது. அதில் 8 ஜெயிச்சாலே குவாலிஃபை ஆகிடுவோம். Every match is very important. அந்த ரிமைனிங் 4 ஸ்லாட்டை யாரை பிடிக்க போகிறாங்கன்னு. ரைட், தமிழ் தலைவாஸ் வந்து 13 மேட்ச் தான் விளையாடிருக்கோம். ஆனால் புல்ஸ் 11 மேட்ச் நம்மள ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாட்டாங்க. அவங்க 37 பாயிண்ட்ஸ், நம்ம 30 பாயிண்ட்ஸ், நம்ம 10th, அவங்க 8th. இப்போதைக்கு கொடுங்க, 2-3 மேட்சுக்கு அப்புறம் ஓரளவுக்கு தெளிவு வந்துடும் யார் யார் பாயிண்டில் எங்கே இருக்கோன்னு. கமிங் ஃப்ரம் எ வின், பாட்னா பைரேட்ஸ்க்கு வந்து 41-25 பிரமாதமாக ஆஸ் அ யூனிட்டாக டிஃபென்ஸ் ஆகட்டும், ரைட் ஆகட்டும், கேப்டன்சி ஆகட்டும், எல்லாரும் பிரமாதப்படுத்திட்டாங்க. Specially Abhishek, which was a big worry, பிரமாதமாக விளையாண்டார். நீங்கள் பார்த்தீங்க, and result is in front of us. 41-25 நம்ம ஜெயிச்சது. இவங்க பார்த்தீங்கன்னா நேற்று தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சுட்டு வராங்க பெங்களூர் புல்ஸ். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தெலுங்கு டைட்டன் எல்லாரும் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. நான் ஒரு 42-26 நேற்று ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து அது ஒன்றும் ஹியூஜ் கான்ஃபிடென்ட் பூஸ்ட் இல்லை, இது பூஸ்ட்டு. நம்ம 5 நாள் கழிச்சு விளாட்றோம். ஃபஸ்ட்டு மேட்ச் இவங்க கூட விளையாடினா அதை மறந்துட வேண்டியது, சும்மா அதே நினச்சிட்டு கூடாது. 38-37 ஒரே ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். அதுவும் ஜெயிச்ச மேட்ச் தோத்தோம். They are beatable side. Bangalore புல்ஸை கண்டிப்பாக பீட் பண்ண முடியும், ஏன் முடியாது? இவ்வளோ ஏன் நேற்று தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வந்து பரத்து தடுமாறினார, ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார் நேற்று அவங்களோட மெயின் ரைடர். ரெண்டாவது ரைடர் விகாஸ் கொண்டால, அவர் 6 பாயிண்ட் தான். மூணாவது அபிஷேக் சிங்னு ஒரு ரைடர் வந்து ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார். ஸோ அவர் தெலுங்கு டைட்டன்ஸ்ல எல்லாரும் குஷியாகி பாயிண்ட் எடுப்பாங்க. நேற்று இவங்களே திணறினாங்க. அதனால் போன மேட்சை நம்ம ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். ஸோ கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். ப்ராப்பர் ஸ்டார்டிங் 7, கரெக்டான ஸ்டார்டிங் 7 எடுத்துன்னு போங்க. கான்ஃபிடென்ட் அண்ட் உன்னால் முடியும் தம்பி, தம்பி தான். கான்ஃபிடென்ஸ்னு அதான் நினச்சிட்டே போங்க, நம்மளால முடியும். மோட்டிவேஷன் நீடட், அது கோச் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அண்ட் ப்ராக்டிஸ் செக்ஷன்லேயும் சொல்லியிருப்பார் கண்டிப்பாக, பரத் எப்படி டேக்கிள் பண்ணோம், கண்டோலா, விகாஸ் கண்டோலா எப்படின்னு. Presence of mind, game awareness ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலி லாஸ்ட் 5 நிமிஷம் இங்கே தான் நம்ம நிறைய இடத்துல கோட்டை விடுறோம். Wasting time is an art. Wasting டைம்னா 30 செகண்ட் இருக்கும்போது எப்போ 10 செகண்டில் திரும்பி வரணும், எப்போ 20 செகண்டில் வரணும், எப்போ 29 செகண்டில் வரணும்னு துல்லியமாக மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாட்டி கோச்சை திரும்பி பார்த்தா எதிர்பார்த்துடக்கூடாது. ஒவ்வொரு பிளேயருக்கும் அவேர்னஸ் வரும். இந்த ஹை லெவல் கபடி விளையாடிட்டு இருக்காங்க, they all know that. அதனால் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில இதில் அஜிங்க்யா பவார்லாம் நம்ம டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டார், ஞாபகம் நினைக்கிறேன். ஒரு மேட்ச் அப்படி தான் தோத்தோம். அதெல்லாம் இருக்கவே கூடாது. Every second matters. 100 metre Olympic ஓடும்போது 0.00 செகண்ட்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அந்த மாதிரி மைண்டில் ஓடிட்டே இருக்கணும். அதுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தான் சொல்றேன், ரொம்ப ரொம்ப கீழே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கால்குலேஷன் ரொம்ப நல்லா இருக்கணும். சரி, இன்னும் 30 செகண்ட் இருக்கா, 10 செகண்ட் இருக்கா, 5 செகண்ட், எத்தனை லைன் எடுக்கலாம், எவ்வளோ பின்னாடி இருக்கும், கட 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 கடன்னு எல்லார் மைண்ட்லையும் ஓடிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உஷாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா கஷ்டம். தேர்ட் ரைடர் தான் குரூஷியல். அகைன் போன மேட்ச்சில் நான் சொன்னேன், third raider third defender will decide the மேட்ச்னு. Third Defender நம்ம அபிஷேக் டிசைட் பண்ணார் போன மேட்ச், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அபிஷேக் ஃபார்மில் இருக்கார். ஒன் மேட்ச் ஒன்றரை கூட அப்படியே கண்டினியூ பண்ணணும். எங்கே டேஷ் பண்ணணும், எங்கே தை ஹோல்டு, எங்கே ஆங்கிள் ஹோல்டு, எங்கே நீ ஹோல்டு எல்லாம் பார்க்கணும். ஏன்னா சாகர் சான்குலியா பற்றி கவலையே இல்லை, அவங்கெல்லாம் சூப்பர், அவங்க சொல்ல தேவையில்லை, we know that. Abhishek தான் சம்டைம் டேஷ் பண்ண கோடுக்கிட்ட வந்து டேஷ் பண்ணக்கூடாது, பாயில தூக்கி தள்ளி தூக்கி வெளில தூக்கி போடணும். பவன் ஷெராவத் ஒரு வாட்டி அப்படி தான் அங்குஷன் நினைக்கிறார், தூக்கி வெளில போட்டார் எதிர்பார்க்காத நேரத்தில். எதிர்பாராத எதிர்பாருங்க ஜொப்புன்னு தள்ளி விட்டார் ஜெய்ப்பூர் மேட்ச்சில். சில முக்கியமான விஷயங்கள், don't miss bonus point, ரொம்ப ரொம்ப குரூஷியல். போனஸ் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தானே நினைக்கக்கூடாது. போனஸ் பாயிண்ட்டை மிஸ்ஸே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு போய் போனஸ் எடுத்துட்டு அப்புறம் யாரை தோறதுன்னு யோசிக்கலாம். 30 ரைடு போகிறீங்க, அதில் 20 போனஸ் எடுத்தாலே 20 பாயிண்ட் ஆச்சா. அதே மாதிரி don't give multiple points. எதிராக வரவங்க கிட்ட 2-3 பேர் போய் மாட்டிக்காதீங்க. மிஞ்சி போனால் ஒருத்தர் கோடு கிட்ட ஓடும்போது திடீர்னு போய் பிடிக்கிறேன், போய் இன்னொருத்தர் போய் அவுட் ஆயிடும். போன மேட்ச்சில் பாருங்கள், நரேந்திரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, அவர் இப்போ அவுட்டுன்னு நினச்சிட்டு எல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது எந்திரிச்சு வந்து ஒருத்தரை தொட்டுட்டு திரும்பி போயிட்டு 2 பாயிண்ட் ஆகணும். அதுதான் presence of mind, game awareness, ஷ்ரூட்னஸ்ங்கிறது. So நமக்கு எதிராக ரைடு வரும்போது மல்டி பாயிண்ட்ஸ் அவாய்ட் பண்ணோம், நம்ம எடுக்கணும். ஆமாம், அது மைண்டில் இருக்கணும். அதே மாதிரி don't get out in super tackle. சாதாரண இதில் அவுட் ஆனால் ஒரு பாயிண்ட் தான் போகும். சூப்பர் டேக்கிள் 2-3 பேருக்கு அவுட் 2 பாயிண்ட் போயிடும், தெரியல. அந்த இது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்ட் 2 பாயிண்ட் போயிடும். அண்ட் அவாய்ட் ஆல் அவுட் ஆகாதீங்க. என்ன கேட்டிங்கன்னா அதான் 2 நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆயிடுறது, 5 நிமிஷத்தில் ஆல் அவுட். நேற்று பவன் ஷெராவத் டீம் அப்படி தான் உடனே ஆல் அவுட் ஆகிட்டாங்க டக்குன்னு. ஸோ அது ரொம்ப 2 பாயிண்ட் போகுது இல்லாமல் மோரலே உடஞ்சிரும் ஆல் அவுட் ஆனால். ஆமாம், ப்ளே ஆஸ் அ யூனிட். உன்னோட சக்ஸஸ் என்னோட சக்ஸஸ், என் தோல்வி உன் தோல்வி அப்படி இருக்கணும். செயின் டேக்கிள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி செயின் அட்டாக் பண்ண போறீங்கன்னு சுறுசுறுப்பு ரொம்ப முக்கியம். அப்படி இப்படி இப்படி இப்படின்னு என்ன உதாரணம் ஒன்று அஜிங்க்யா பவாரா இப்படி பண்ண அப்படி இருந்தால் தான் அவங்க டென்ஷன் ஆவாங்க. ஆஹா, ஏதோ பிளானோட வந்திருக்காங்களே, ஏதோ பெரிய பெரிய பிளான்லாம் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கணும் அங்கே. அது ரொம்ப முக்கியம். இருக்கும் பிளான் இல்லைனாலும் காட்டணும். ஆஹா, ஏதோ ஏன் இப்படி பண்ணுறாரு, அவன் எதிராலே கன்ஃபியூஷன்லேயே வச்சிருக்கணும். சரி, ரொம்ப மச்சு டிஃப்ரென்ஸ் இல்லை. நீங்கள் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா பரத் 92 பாயிண்ட்டு, நம்ம நரேந்தர் 87, ஃபர்ஸ்ட் 5 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி அவங்க விகாஸ் கொண்டெல்லாம் 56 தான், நம்ம செகண்ட் அஜிங்க்யா பவார் 86, 30 பாயிண்ட் ஜாஸ்தி எடுத்து வச்சிருக்கோம். அவங்க தேர்ட் ரைடர் சுஷில் நம்ம 27, அப்புறம் நீரஜ்குமார் 27ன்னு. நம்ம third raider defence and so defence பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுர்ஜித் சிங் ரைட் கவர் 45 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் சௌரப் நந்தல் அவர் ஒரு ரைட்டு கார்னரு, முதல்ல சுர்ஜித் சிங் ரைட் கவர், இவர் சௌரப் நந்தல் ஒரு 37 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அவர் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவுட் ஆகிடாதீங்க அவர்கிட்ட. அமன் அவர் லெஃப்ட் கார்னர், அவர் ஒரு 20 பாயிண்ட் என்னமோ. இதெல்லாம் குரூஷியல். என்ன ஸ்டார்டிங் செவன் அவங்க வருதுன்னு தெரியல. நம்ம ஸ்டார்டிங் செவன் என்ன இருக்கும் நாளைக்கு நான் கொண்டு வரேன். இன்றைக்கி 2 மேட்ச் இருக்குது. அதில் முக்கியமான மேட்ச் பிரதீப் நர்வால் வர்சஸ் பவன் ஷரவத். அந்த மேட்ச் யூபி யோதா வர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஒருத்தர் ஹை ஃப்ளையர், ஒருத்தர் ரெக்கார்ட் பிரேக்கர். ரெண்டு பேருமே ரொம்ப பர்ஃபார்ம் சூப்பராக பண்ணுறாங்க.
ஆனால் டீம் தான் முக்கியம் ஆகிட்டுருக்கு. நீ இந்த ரிவ்யூ பேசு, அதை பற்றியே பேசுகிறீங்களா, ப்ரிவியூ இதை பற்றியே பேசுகிறேன். தட்டுறோம் தூக்குறோம், கண்டிப்பாக ஜெயிக்கிறோம். ஏன் ஜெயிக்க முடியாது? இதில் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களது வந்து -34 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ், நம்மளது -15 தான். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல லாக் ஆச்சுன்னா பாயிண்டில் நம்ம தான் நல்லாயிருக்கும். To end of the league ஃபேஸில் சொல்கிறேன். ஏன் நம்ம அவுட் ரைட்டாகவே போய்டுமே, தேர்டு ஃபோர்த்து பிளேஸுக்கு எய்ம் பண்ணுவோம். வாய் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து பாப்பா என்ன ஆகுதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்கள் பொறுமையாக கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் பதில் சும்மா தப்பு, எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். பொறுமையாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.